Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 6 month baby கூட்டிகிட்டு நம்ம குலதெய்வ கோயில் போயிருந்தோம். அதை பற்றி வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஸ் யூஷுவல் தான், நாளைக்கு ட்ரிப் வரோன்னா இன்றைக்கி நைட்டு தான் வந்து தெரிஞ்சுது. அதாவது நேற்று நைட்டு தான் தெரிஞ்சுது நம்ம ஃபேமிலி எல்லாருமே போகிறாங்கன்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சாமோட அப்பாவும் கிளம்பி வந்தாங்க கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு. அன்றைக்கி நைட்டே வந்து என்னோடய ட்ரெஸ்ஸும் பாப்பாவோட ட்ரெஸ்ஸும் வந்து ஆல்மோஸ்ட் எடுத்து வச்சாச்சு. என்னென்ன போடணும், கோவில் போனதுக்கப்புறம் என்ன ட்ரெஸ் போடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பாப்பாவுக்கு வந்து பேக் பண்ணியாச்சு. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயா கிளம்புனாக்கா நம்ம தான் வந்து ரெடி பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா பாப்பாவுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம போகிறது வந்து பார்த்திங்கனாக்கா திருவையாறை தாண்டி வந்து போயிட்டுருக்கோம். அங்கே வெயில் வந்து செமையாக இருக்குதுன்னு சொன்னதுனால பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காட்டன் ட்ரெஸ்ஸாகவே எடுத்து வச்சாச்சு. இங்கேருந்து காரில் போகிற வரைக்கும் ஒரு ட்ரெஸ்ஸு, கோயில் கிட்டக்கு போனது ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ட்ரெஸ் மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு மூணுமே நான் வந்து காட்டன்லேயே எடுத்து வச்சுருந்தேன். பாப்பாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்த வேணாம்னு சொல்லிட்டு கவுன் மாதிரிலாம் ரொம்ப எடுக்கல, நார்மலாக காட்டன் ட்ரெஸ் மாதிரி தான் எடுத்து வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு பெரிய டவல் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அது கூட வந்து பார்த்திங்கனாக்கா ஃபீடிங் பாட்டில், இது வந்து புதுசு, பாப்பாவுக்கு வந்து தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருந்தேன். அப்போ நார்மலாக எடுக்கிற ஃபீடிங் பாட்டிலும் எடுத்து வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் வந்து நியூ மாம்ஸ் கண்டிப்பாக வந்து எங்கேயாவது நீங்கள் பேபிஸ் கூப்பிட்டு போகிறீங்கன்னா கையில் ஒரு விசிறியோ இல்லை ஒரு கை ஃபேனோ வந்து வச்சுக்கோங்க. அது வந்து மஸ்ட்டு. பேபிஸ் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ கண்டிப்பாக அதை வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஃபேவரட் டாய், அது கூட வந்து பேப்பர்ஸ், அப்படின்னா வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டவல் வச்சுக்கோங்க. இந்த திங்ஸ் தான் வந்து முன்னாடி நாள் வந்து நைட்டு எடுத்து வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா 4 o'clockலாம் எழுந்திரிச்சாச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா ஃப்ளாஸ்கில் வந்து நல்லா சுட சுட ஒரு தண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா நல்லா சுட வச்சு அதை அப்படியே ஹாட் வாட்டர் எடுத்துக்கிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா லாக்டோஜனும் வந்து நான் கூட எடுத்துக்கிட்டேன். இதான் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் எடுத்து வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து நான் கேப்சர் பண்ணல, நான் சொல்லணும்னு நினச்சேன். இதெல்லாம் வந்து பாப்பாக்காக நான் ரெடி பண்ணிவிட்டு ஹேண்ட்பேக்கில் எடுத்து வச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா என்னோடய சாரீ வந்து அன்றைக்கி முன்னாலே எடுத்து வச்சிட்டேன். நம்ம குலதெய்வ கோயில் போகிறதுனால நான் வந்து கல்யாண வளையலும் போட்டிருந்தேன். யாருக்கெல்லாம் கல்யாண வளையல் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்போம் எத்தனை பேர் என்ன மாதிரி இருக்கீங்கன்ட்டு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா 4 மணிக்கு எந்திரிச்சாச்சு. காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு அன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா சாப்பாடு வந்து நாங்களே கட்டிக்கிட்டோம். அன்றைக்கி வந்து கெடா வெட்டு தான், பட் வந்து லேட் ஆகும்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்க கோவில் எப்படி பண்ணுவாங்க என்னென்னு அவங்களுக்கு தெரியும்ல, அதனால் சொல்லவும் நாங்கள் வந்து புளியோதரை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் கேட்டதுனால நான் வந்து புளிசோறு பண்ணியிருந்தேன். அதையும் பேக் பண்ணிவிட்டு வந்து காரில் போயாச்சு. வீட்டிலேருந்து கிளம்பும்போது பார்த்திங்கனாக்கா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 8:30 கிட்டே இருக்கும். 4 மணிக்கு எழுந்துச்சி 8:30 கிட்டே தான் கிளம்பணும். பாப்பா வச்சுக்கிட்டு ரொம்பவே கொஞ்சம் மார்னிங் கிளம்புறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம காரில் தான் போனோம். 8:30 கிட்டே கிளம்பிட்டு அங்கே ரீச் ஆகும்போது வந்து பார்த்திங்கனாக்கா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 10 o'clock இருக்கும். நல்லா வெயிலாக இருந்தது. பாப்பா தான் வந்து ரொம்பவே சிரமப்பட்டா. என்னோடய ஹஸ்பண்ட் வீட்லேருந்து குலதெய்வ கோயில் போகணுன்னாக்கா ஒரு 20 நிமிஷத்தில் போயிடலாம். ஆற்றை கடந்தோன்னாக்கா கோயிலுக்கு போயிடலாம். பட் பாப்பா வச்சுருக்கிறதுனால தண்ணி வந்து அதிகமாக போகிறதுனால வந்து நம்ம ஆற்றோட போகிறதா சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எல்லாருமே சுற்றி தான் போனோம் ஃபேமிலியாகவே. பட் எல்லாருமே தனித்தனியாக வந்தோம். இது பாப்பாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் இல்லை கோயிலுக்கு போகிறது, இது செகண்ட் டைம். பாப்பாவோட அக்காவோட காது குத்திக்கு போயிருந்தோம். இப்போ வந்து செகண்ட் டைம் வந்து பாப்பா வந்து போகிறா. காரில் போகும்போது கூட ரொம்ப சஃபர் ஆகலை, ஓரளவு சமாளிச்சிட்டாங்களா. வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்திருந்தா.
அவ வந்து ஏறினதும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே தூங்கியிருப்பா. அப்புறம் கோயில்கிட்ட வரும்போது ஹாஃப் அன் ஹவரில் முழிச்சிட்டா. காரில் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படல. பட் அங்கே போனதும் வந்து க்ரௌடை பார்த்ததும் ரொம்ப க்ரீப்பி ஆகிட்டா. ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. எங்களாலேயும் வந்து சாமி கும்பிட முடியல. பிள்ளை வந்து அழுதுகிட்டே இருந்தாண்டு. ஃபர்ஸ்ட் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டப்ப வந்து நாங்கள் அங்கே தான் இருந்துட்டு இருந்தோம். சாமிலாம் கும்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட் பொங்கல்லாம் வாங்கலை. பாப்பா வந்து அழ ஆரம்பிச்சிட்டான்னு சாமி கும்பிட்டா ஓகேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு வீடு இருந்துச்சு, அங்கே போய் கொஞ்சம் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா அந்த க்ரௌடை பார்த்துட்டு அவள் வந்து நார்மலாக இல்லை, அழுவ ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னு காருக்கு போனோம். காரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெக்கையாக இருந்துச்சு. பிள்ளைய வச்சுட்டு இருக்க சரி வராதுன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டு வாசலில் உட்காந்துருந்தோம். அங்கே தான் அந்த கோழி குஞ்சு வந்துச்சு. அதை பார்த்து திரும்ப அழ ஆரம்பிச்சிட்டா. இப்போ திரும்ப வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு கோவில் இருந்துச்சு, அங்கே போய் உட்காந்துருந்தோம். அங்கேயும் வந்து பாப்பாவுக்கு வந்து இந்த வீட்டை வந்து தாங்க முடியல, ரொம்பவே வந்து அழுதுட்டு இருந்தா. சரி ஓகே சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பாட்டி வந்தாங்க. பிள்ளை அழுக்கிறத பார்த்து வீட்டுக்கு வாமான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. பட் எனக்கு வந்து ரொம்பவே தயக்கமாக இருந்துச்சு. பட் ஹஸ்பண்ட் வந்து பிள்ளைக்காவது போகலான்னு சொல்லிட்டு கோவில் கொஞ்சம் பக்கத்தில் இருக்க வீடு தான் அவங்க வீடு. சரி ஓகே ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே தயக்கமாக தான் இருந்துச்சு. பட் அவங்க போனதும் அவங்க பண்ணது, பாப்பா அழுகுறான்னு பண்ணது, பாய் போட்டு ஃபேன் போட்டு ரொம்பவே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்மளாம் அப்படி பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு தாட்டாகவே இருந்தது. நம்மளாம் கண்டிப்பாக நானாக இருந்தேன்னா கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். யாராவது அழுதாங்கன்னா வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட மாட்டேன். ஏன்னா நமக்கும் அது ஒரு மாதிரி பயமாக இருக்கும், வரவங்களுக்கும் ஒரு மாதிரி பயமாக இருக்கும். பட் அந்த பாட்டி வந்து ரொம்பவே ஸ்வீட்டை வந்து ரொம்பவே நல்லாவே கவனிச்சிக்கிட்டாங்க. டீலாம் போட்டு கொடுத்தாங்க. அங்கே தான் வந்து பாப்பா வந்து அழுகுறத வந்து நிப்பாட்டினா. அந்த வீட்டில் யாரும் இல்லாத பற்றி தான் கொஞ்சம் நார்மல் ஆனால் அதுக்கப்புறம் விளையாட ஆரம்பிச்சிட்டா. ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் இருந்தோம். சாமோட அப்பா வந்து பார்த்தா காலையில் வந்தனால அவங்களும் டயர்டில் தூங்கிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து வயலாக இருந்தது. எனக்கு அங்கேருந்து வரவே மனசு இல்லை. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. அந்த பாட்டிக்கு ரொம்பவே தேங்க்ஃபுல். நான் வந்து அந்த இடத்துல வந்து எங்களுக்கு இடம் கொடுத்தது வந்து உண்மையாகவே வந்து லைஃப்பில் மறக்கவே முடியாது. பாப்பா வந்து ஏன்னா அவ்வளோ அழுதா, அந்த ஹீட்டு தாங்க முடியாமல் க்ரௌடை பார்த்துட்டு. பட் அங்கே போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் தான்னா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து வந்து கிடா வெட்டிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து சாமி கும்பிட ஆரம்பிக்கும் போது ஃபோன் பண்ணாங்க வீட்டிலேருந்து வாங்கன்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி போனோம். அந்த பாட்டி எங்கள் கூடவே வந்தாங்க. அப்புறம் வந்து கிடா வெட்டி முடிச்சுட்டு நல்லா சாமி கும்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணா. சாப்பிட்ற இடத்துல வந்து நல்லா விளையாண்டுட்டே இருந்தா. சொல்லப்போனால் அங்கே தான் பயந்தோம், அழுகுறாளா என்னமோ சாப்பிட முடியுது என்னமோன்னு சொல்லிட்டு. பட் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து அழுவவே இல்லை. சாப்பிட்ற வரைக்கும் அவங்க கூட வந்து கோஆப்ரேட் பண்ணா. உட்கார வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்து எல்லார்ட்டையும் சொல்லிவிட்டு சாமி கும்பிட்டு திரும்ப கிளம்பியாச்சு. அன்றைக்கி டேவே வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக போச்சு. ரொம்ப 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 பிளெஸ்டாக இருந்துச்சு அன்றைக்கி பார்த்திங்கன்னா. நான் பாப்பா கூட போயிருக்கோம். அன்றைக்கி அழுதும் போது வீடு கிடச்சது எல்லாமே வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு எங்களுக்கு. போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 3 பேர் தான் போயிருந்தோம். பட் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அத்தை வந்து எங்கள் கூட வந்தாங்க. இங்கே வந்து பஸ்ஸில் ஏறிக்கிட்டாங்க. பாதி தூரம் வரைக்கும் எங்கள் கூட தான் வந்தாங்க.
உங்கள் ஃபேமிலியில் இந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து வந்து கிடா வெட்டுவீங்களா, அந்த மாதிரி சாமி கும்பிடுவீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பேசி சிரித்து ஒன்றா சாப்பிட்டு அன்றைக்கி டேவே வந்து ரொம்பவே சூப்பராக போச்சு. கிளம்புனது வந்து பார்த்திங்கனாக்கா வரக்குள்ளே பாப்பா வந்து ரொம்ப வந்து அழலை, சமத்த வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக வந்து வந்துட்டா. கொஞ்ச நேரம் சென்று அவள் தூங்க ஆரம்பிச்சிட்டா. நாங்களும் வந்து பாப்பா வந்து காரில் வந்து டவல் போட்டு பாப்பாவை தூங்க வச்சுட்டு நம்மளும் வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி வீடியோவில் பார்க்கலாம். பாய்.